மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ அப்ப இருந்த அதிமுக அமைச்சர்களை நோக்கி ரொம்ப ஆவேசமா கேள்விகளை கேட்கிறாருங்க. அதாவது ஊழல் குற்றச்சாட்டு அல்லது சந்தேகம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் பதவி விலகிறது தானங்க நியாயம். சூடு சொரண இருக்கிறவன் இந்த சிபிஐ விசாரணை வந்ததுக்கு அப்புறம் பதவி விலகணும் தானே அப்படின்ட்டு ஆவேசமா ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாருங்க. ரொம்ப ராசிக்காரருங்க, வாய் ராசிக்காரர். ஏன் நான் அவரை ராசிக்காரன்னு சொல்றேன்னா, அந்த மாதிரி அவர் பேசிட்டு இருந்த சமயத்துல அவருக்கு பின்னாடி ஒருத்தர் நின்றுகிட்டு அதை அவ்வளோ அழகா ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாருங்க. ஆமா இல்ல, அதானே பதவி விலகிறது தானே நியாயம், அதானப்பா உலக வழக்கம் அப்படின்ட்டு பின்னாடி இருந்து ஒருத்தர் அதை ரசிச்சு கேட்டுட்டு இருக்கிறாரு. பாருங்களேன்.
உண்மையிலேயே அவருக்கு சூடு சொரணை எல்லாம் இருந்ததுன்னா சிபிஐ விசாரணைக்கு வந்தக்கூடிய இந்த சூழ்நிலையில தானும் தான் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து போறதுதான்.
எல்லாருக்கும் வணக்கம். 2006ல இருந்து 2011 இந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு அந்த வழக்குல உயர்கல்வித்துறை அமைச்சர், அதாவது அமைச்சராக இருந்த ஐயா Ponmudi மற்றும் அவரது மனைவி மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அது என்ன தீர்ப்புனா, Ponmudi அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி 2 பேருக்குமே 3 ஆண்டு கால சிறை தண்டனை, மேலும் 2 பேருக்குமே தலா 50 லட்சம் அபராதம் அப்படின்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்காருங்க. ஒரு 30 நாள் கால அவகாசம் கொடுத்துருக்காரு. எதுக்குன்னா உச்ச நீதிமன்றத்தில் இதை பத்தி மேல்முறையீடு பண்றதுக்கு ஒரு 30 நாள் கால அவகாசம் கொடுத்துருக்காரு. ஒருவேளை அங்கே நீதிமன்றத்தில் ஏதாச்சும் முன்ன பின்னால் நாள் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து கேட்கலாம், இன்னும் ஒரு 2 வாரம் அல்லது 1 வாரம் கால நீட்டிப்பு செய்கிறதா சொல்லியிருக்காருங்க. இதுல மற்றவர்கள் வழக்கறிஞர்கள் மற்ற நீதிபதிகள்லாம் அதை பத்தி கருத்து சொல்லும்போது ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளவுதான், இது சிறைன்றது நிச்சயம், இந்த சிறையிலிருந்து அவர் தப்பிக்க முடியாது, என்னதான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் மறுபடியும் மேல்முறையீடு பண்ணாலும் சிறையிலிருந்து அவரால் தப்ப முடியாது அப்படின்ட்டு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சிறையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனா பதவி அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் அது பறிக்கப்பட்டது தான், ஆனா சிறையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இன்னொரு தரப்பினர் சொல்றாங்க. இப்போ ஐயா Ponmudi அவர்கள் ஒரு அமைச்சரோ அல்லது சட்டமன்ற உறுப்பினரோ கிடையாதுங்க, அவர் ஒரு சாதாரண திமுக உறுப்பினர், அவ்வளவுதான், அல்லது திமுகவில் இருக்கிற முக்கியமான தலைவர்களுள் ஒருவர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஏன்னா அவரு பதவி வகித்த அந்த தொகுதியில மறுபடியும் இடைத்தேர்தல் தான் வரப்போகுது, அந்த இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெற்று வராங்களோ அவங்க தான் அந்த பதவிக்கு வருவாங்க அப்படின்னு தான் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே அண்ணன் செந்தில்பாலாஜி அவர்கள் சிறையில வாடிட்டு இருக்கிறார் பாவம். அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக அங்க தொடர்ந்துட்டு இருக்கிறாரு. இங்க இவருடைய அமைச்சர் Ponmudi அவர்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதுனால இங்க ஒரு இலாக்கா அமைச்சர் இல்லாத இலாக்காவாக இருக்குது அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
பாவங்க மனுஷன் முகத்தை பார்க்க முடியல, எவ்வளவு ஒரு குணமான முகம், எவ்வளவு ஒரு கெத்தா பேசிட்டு இருந்த மனுஷன். தாழ்த்தப்பட்டவங்களா இப்போ உயர் சாதிக்காரங்கன்னு சொல்லப்படுறவங்களுக்கு சரிக்கு சமமா ரோட்ல நீங்க நடந்து போறீங்கன்னா அதுக்கு யார் காரணம்? அது தந்தை பெரியார் போட்ட பிச்சை அப்படின்ட்டு கெத்தா பேசின மனுஷங்க.
ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் வில்லேஜ் அதிகாரர்களோட நடக்கவே முடியாது. இதெல்லாம் எப்படி மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது.
பொம்பளைங்களா இப்ப எப்படி போயிட்டு இருக்கீங்க ரோட்ல? தாம்பரத்துல இருந்து அங்க, அங்கிருந்து இங்க நீங்க எப்படி பஸ்ல போயிட்டு இருக்கீங்க?
ஓசி பஸ்ல போறேன்.
அப்படி கெத்தா பேசிட்டு இருந்த மனுஷன் பாவம் பார்க்க முடியலைங்க. அமைச்சர் பதவியும் பிடிங்கிட்டு எம்எல்ஏவும் பிடிங்கிட்டு அவர் பாவம் அவர் முகமெல்லாம் வாடி போய் தொங்கி போய் பார்க்கறதே ரொம்ப சங்கடமா இருக்குதுங்க. இதுல இன்னும் அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் மேல்முறையீடு பண்ணி அதெல்லாம் தள்ளுபடியாகி வேற வழி இல்லை, சிறைக்கு போய் தான் ஆக வேண்டும், அங்கே வாடிக்கொண்டிருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும், அவருக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒரு துணையாக கூட இருக்க வேண்டும் அப்படின்ற சூழ்நிலை ஒருவேளை வந்துச்சிங்கன்னா பாவம் இவர் இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தார் எல்லாரையும் பார்த்து ஓசி ஓசி ஓசின்ட்டு. ஒருவேளை இவர் சிறையில போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அங்க இவருக்கு சாப்பாடு, தண்ணி, மின்சாரம், கழிவறை, குளியலறை, பைனாப்பிள் கேசரி, பாவம் எப்படி இருந்த மனுஷன் இப்படி கொண்டாந்து விட்டீங்களேங்க, கஷ்டமா இருக்குது.
ஓசி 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 ஓசி.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் பார்த்து திமுகவுடைய மற்ற அமைச்சர்கள்னா நடுக்கத்திலையும் பதட்டத்திலையும் இருக்கிறாங்களாம். அது என்ன காரணம் அப்படின்னா, ஒருவேளை இதையெல்லாம் செய்கிற பாஜகவை பார்த்தா அப்படின்னா இல்லை, வருமான வரித்துறையை பார்த்தா இல்லை, அமலாக்கத்துறையை பார்த்தா அதுவும் இல்லை. அப்ப யாரை பார்த்து தான் அப்படி நடுங்குறாங்க அப்படின்னா
நீ இல்லாத உலகத்திலே.
இவரை பார்த்தா நடுங்குறாங்க அப்படின்ட்டு சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள போறதுக்கு முன்னாடி எவ்வளவு கெத்தா எவ்வளவு இதா இருந்த ஆள், இப்போ உள்ள போயிட்டு அவருடைய தோற்றமே மாறி போய் ஒரு மாதிரி அவர் ரொம்ப உடல்நல குறைவு ஏற்பட்டு ஒரு பரிதாபமான நிலைமையில இருக்காரு. பார்க்கறதே அவ்வளவு கஷ்டமா இருக்குது. அவ்வளோ நடந்தும் கூட இந்த திமுகவால, திமுகவுடைய தலைமையால அவரை காப்பாற்ற முடியல, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அடுத்து ஐயா Ponmudi அவர்கள், அதுவும் ஒன்றும் பண்ண முடியல, ஜெயிலுன்னு சொல்லிட்டாங்க, அபராதமும் போட்டாங்க, பதவி போயிடுச்சு. அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நடக்கும்போது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நாளைக்கு நமக்கும் இந்த நிலைமை வந்தா இப்படியே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? கோபாலபுரத்தை அது எட்டும் வரை, அமலாக்கத்துறையின் கைகள் கோபாலபுரத்தின் கதவை தட்டும் வரை செந்தில் பாலாஜியை கைது பண்ணாலும்,
I don't care.
Ponmudi யை கைது பண்ணாலும், KKSSR Ramachandran அவர்களை கைது பண்ணாலும், KN Nehru அவர்களை கைது பண்ணாலும், அமைச்சர் துரைமுருகன் அவர்களை கைது பண்ணாலும், இதாங்க திமுக அமைச்சர்களுடைய அந்த பயத்திற்கும் நடுக்கத்திற்கும் காரணம் அப்படின்ட்டு ஊடகவியலாளர்களும் சமூக வலைதளங்களில் இருக்கிறவங்களும் அரசியல் விமர்சகர்களும் கூட பேசிக்கிறாங்க.
I don't care. I don't care. I don't care. I don't care.
இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ஐயா Ponmudi அவர்கள் கைது செய்யப்பட்டார். இது குறித்து ஒரு நெறியாளர், திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர், உங்களுக்கு தெரியும் நம்ம முட்டு சரவணன், அவர்கிட்ட அலைபேசியில கேட்கிறாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது திமுகவுக்கு ஒரு பின்னடைவா நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா எதிர்கட்சிகளும் சரி பொதுமக்களும் சரி இது திமுகவுக்கு ஒரு பின்னடைவுன்னு சொல்றாங்க, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு சரவணன் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இது எப்படிங்க திமுகவுக்கான பின்னடைவை எடுத்துக்க முடியும்? அதெல்லாம் எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் மேல சொத்து குவிப்பு வழக்கு வந்தப்ப அவர்கள் மேல சொத்து குவிப்பா சொல்லப்பட்ட தொகை வந்து 33 கோடி.
அப்போ அவருக்கு கிடைக்கப்பட்ட தண்டனை வந்து 4 வருஷம். ஆனா Ponmudi அவர்கள் சொத்து குவிப்பா சொல்லப்படுற இந்த தொகை வந்து வெறும் 1.70 கோடி. ஆனா இவருக்கு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதனால இதை ஈஸியா நாங்க வந்து ஜெயிச்சு வந்துருவோம் அப்படின்றாங்க. அப்போ அவர் நெறியாளர் கேட்கிறாரு, என்னதான் 33 கோடியா இருந்தாலும் 1.70 கோடியா இருந்தாலும் ஊழல் ஊழல் தான். அப்போ ஐயா Ponmudi அவர்கள் ஒரு திமுகவோட அமைச்சராக இருந்து கொண்டு ஊழல் செஞ்சிருக்கிறாரு, ஊழல் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னும் போது இது திமுகவுக்கான பின்னடைவு தானே அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சரவணன் அவர்கள் சொல்றாரு, இது திமுகவுக்கான பின்னடைவுலாம் கிடையாதுங்க, இது Ponmudi அப்படிங்கிற தனி நபருக்கான பின்னடைவு தான். இப்படி திமுகவுக்கு எந்த பாதிப்போ எந்த பின்னடைவோ இல்லையா, அது வந்து Ponmudi அவர்களுடைய தனி நபருடைய அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கான பின்னடைவு அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான விளக்கத்தை கொடுக்குறாருங்க திமுக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமா இருக்கக்கூடிய சரவணன். அப்போ இதை பார்க்குற மற்ற அமைச்சர்களுக்கு என்ன தோணும்? அப்ப நாளைக்கு நம்ம ஒருவேளை மாட்டினாலும் நம்ம ஒருவேளை கைதானாலும் என்ன சொல்லுவாங்க, இது திமுகவுக்கெல்லாம் பின்னடைவு இல்லைங்க, அவருக்கான பின்னடைவு அப்படின்ட்டு நம்மளை கழட்டி விடத்தானே பார்ப்பாங்க. அப்ப அந்த பயம் அதிகரிக்குமா அதிகரிக்காதா? இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுமாங்க, 2020 திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. அது என்ன அப்படின்னா, நிரூபிக்கப்பட்ட ஊழல் கட்சி அதிமுக, நீதிமன்றத்தின் தீர்ப்புகளே அதற்கு சாட்சி அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது நீதிமன்றத்தின் தீர்ப்புகளின் வழியாக அதிமுக ஒரு ஊழல் கட்சி என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு. யாரு தெரியுமாங்க அந்த முக்கியமான நபர்? இவர்தான். அப்போ அப்படி சொன்ன அவராலேயே, அவருக்கு வந்த நீதிமன்ற தீர்ப்பாலேயே நிரூபிக்கப்பட்ட ஊழல் கட்சி திமுக அப்படின்னு ஆயிடுச்சா? அதான் இப்படியாக தொடர்ச்சியாக திமுகவுக்கு அடிமேல அடி விழுந்துட்டு இருக்க கூடுதலா இன்னொரு சம்பவம் வேற நடந்து போச்சுங்க. அது என்ன அப்படின்னா, திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவருடைய மகன் பைந்தமிழ் பாரி அப்படின்ட்டு ஒருத்தர், அவருடைய வீட்டுல லோக் ஆயுக்தா வந்து சோதனை போட்டிருக்கிறாங்களாம். எதுக்காக அப்படின்னா, விதிகளை மீறி கல்குவாரி நடத்திட்டு இருக்கிறதுனால வந்து சோதனை போட்டிருக்கிறாங்களாம். இதை பார்த்த உடனே திமுக உடன்பிறப்புகள்லாம் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னடா இது, இந்த பிஜேபிக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பாரு வந்து திமுகவே வந்து உரண்டு இழுத்துட்டு இருக்கிறாங்க, செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க, இப்ப Ponmudi க்கு வேற தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இப்ப மறுபடியும் திமுக அமைச்சரோட மகன் வீட்டுல, இப்ப முன்னாள் அமைச்சர் மகன் வீட்டுல வந்து சோதனை போடுறாங்க அப்படின்ட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு போய் அது என்னன்ட்டு உத்து பார்த்துருக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது தெரிஞ்சு, அங்க வந்து சோதனை போட்டது பாஜக கிடையாது, திமுகவோட இந்த புள்ளி வச்ச கூட்டணி, புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில இடம்பெற்ற கர்நாடக அரசு காங்கிரஸ் கட்சி, அந்த காங்கிரஸ் ஆளும் மாநிலமா இருக்கக்கூடிய கர்நாடகா லோக் ஆயுக்தா தான் வந்து திமுக முன்னாள் அமைச்சருடைய மகன் வீட்டுல வந்து சோதனை போட்டுருக்காங்க. இதை பார்த்த உடனே உடன்பிறப்புகள் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப மன வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆகி ஒரு மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஆளாயிட்டாங்க. எங்க பார்த்தாலும் ட்விட்டர்லையா இருக்கட்டும், இல்லை மற்ற சமூக வலைதளங்களையா இருக்கட்டும், உடன்பிறப்புகளோட பதிவுகள் எதை பார்த்தாலுமே என்னவா தெரியுமா இருக்குது, இதா மட்டும்தாங்க இருக்குது.
அம்மா.
அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.